ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு 5-6 நாளாக நம்ம தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நெகட்டிவ் கமெண்ட்னால பாதிக்கப்பட்டு ஒரு பொண்ணோட இன்சிடென்ட் தான் இப்போ நம்ம கொஞ்ச நாளாக நிறைய பேர் கேட்டுகிட்டே வந்துட்டு இருக்கோம். நமக்குமே நிறைய, எனக்குமே நிறைய நெகட்டிவ் கமெண்ட் வரும். நான் அதை நிறைய இடத்துல ஷேர் பண்ணும்போது எனக்கு நிறைய பேர் சொன்ன விஷயம் என்னன்னா, அதுலேருந்து ஈஸியாக கடந்து போங்க, நெகட்டிவை விட்டுட்டு அப்படி போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய பேர் சொல்லி தந்திருக்காங்க. நானும் அதை இப்போ ஃபாலோ பண்ணி ஓரளவுக்கு நெகட்டிவ்லேருந்து வெளியே வந்துட்டேன் பார்த்துருங்க. அப்போ நான் யோசிச்சு பார்த்தபோது தான் ஒரு விஷயம் எனக்கு வந்து புரிஞ்சுது. என்னன்னா, இப்போ ஒருத்தங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான மனநிலையில உள்ள மக்களா இருப்பாங்க. இப்போ நான் வந்து சில விஷயங்களை என்னால் ஏற்றுக்க முடியாது. சில விஷயங்கள் சிலவங்க வந்து எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் ஈஸியாக எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. 4 பேர் 4 விதமா பேசினாலும் காது கொடுத்து கேட்காது. அப்படி ஒவ்வொரு விதமான மக்கள் இருப்பாங்க, சரியா? இன்னைக்குள்ள காலகட்டத்திலோட நம்ம பிள்ளைங்களை வந்து நம்ம சீன்னு ஒரு வார்த்தை திட்டாம தான் நம்ம வளர்ப்போம். எல்லாருமே அப்படிதான். தப்பா ஒரு வார்த்தையோ திட்டியோ கோவத்துல ஈஸியா வார்த்தைகள் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். அன்பா ஓரளவுக்கு அரவணைச்சு தான் நம்ம பிள்ளைங்களை கொண்டு போவோம். அப்படிப்பட்ட பிள்ளைகள் சோசியல் மீடியாங்கிற ஒரு சொசைட்டிக்குள்ள வரும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்கள சுத்தி ஒரு 10% பாசிட்டிவ் கமெண்ட் இருக்குன்னா 90% நெகட்டிவ் கமெண்ட் இருக்கும்போது அதுக்குள்ள இருந்து வெளிவர முடியாம நிறைய பிள்ளைங்க இல்ல பெரிய ஆட்கள் குடும்பங்கள் வந்து சிக்கி சின்ன பின்னமா போகுது. அதுக்கு காரணமா இருக்குது தப்பான நிறைய கமெண்ட்ஸ். அதாவது பாசிட்டிவ் சொல்றதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அதே மாதிரி நெகட்டிவா இல்லாம இந்த சொல்ல வரக்கூடிய கருத்தை நல்ல விதமா சொல்றதுக்கு நிறைய வழிகள் இருக்கு, பாத்துக்கோங்க. நீங்க அதுக்கு ஒரு தப்பான ஒரு கெட்ட வார்த்தைகளோ இல்ல உடல் அமைப்புகளை வச்சு ஒரு கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணி அந்த மாதிரி தான் ஒரு ஆளுக்கு நீங்க சொல்லணும்னு சொல்லி அவசியமே கிடையாது. அந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடாதீங்க. யாராவது ஒருத்தங்க நம்மளால பாதிக்கப்பட்டாது என்ன சொல்றது, நஷ்டம் நமக்கு இல்லை, அந்த ஃபேமிலிக்கு தான், பார்த்துக்கோங்க. பொதுவாகவே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறத வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. தப்பான கமெண்ட்ஸ் பொதுவாக போடாதீங்க. எனக்கு இப்போ உங்களை பத்தின ஒரு கருத்து சொல்லணும் அப்படின்னு அதை சொல்றதுக்கு கூட சரியான வழிமுறைகள் இருக்கு, வார்த்தைகள் பிரயோகங்கள் இருக்கு, பார்த்துருங்க. அதுக்கு கெட்ட வார்த்தைகளும் இல்லை பேசவே வாய் கூசுற வார்த்தைகளை வச்சுதான் ஒருத்தங்களை சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்மளை சுத்தி நிறைய பாதிக்கப்படுறாங்க, நிறைய விஷயங்கள் கேட்குறோம். எல்லாருக்குமே ஒரு தனித்தனி குடும்பங்கள் உண்டு, ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. எல்லாரும் ஏதோ ஒரு விஷயம் சாதிக்கணும், ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு சொல்லிட்டு ஏதோ இதெல்லாம் வழிகள் யோசிச்சு அப்படியே முயற்சி பண்ணிட்டே போறாங்க. பிடிக்கலையா விட்டுட்டு போங்க. நான் வந்து ஓரளவுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ல இருந்து கடந்து வந்துட்டு இப்போ ஓரளவுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு, எல்லாருக்குமே அந்த மாதிரி இருக்குமான்னு எனக்கு தெரியல. நானுமே ரொம்ப கஷ்டப்பட்டேன் உண்மையில நெகட்டிவ் கமெண்டால. ப்ளீஸ் மற்றவங்கள வந்து தப்பா பேசுறது கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சொசைட்டி அழகாக்க வேண்டியது நம்மளோட கடமை தான். அதுல அசிங்கங்களை தூவி தூவி போட்டுட்டு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறது நல்லா இல்லை, பார்த்துக்கோங்க. Thank you.